வணக்கம், நான் ஜோதிடர் கோவிந்தராஜன் பேசுகிறேன். இந்த வருடம் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி குரு பயிற்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி ஆகிறாரு. கடகராசியில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் குரு பயிற்சி ஆகிறாரு. கடகராசியில் குரு பகவான் வந்து உச்சம் பெறுவார். அதாவது ஒரு கிரகம் அவர் சொந்த வீட்டில் இருந்தால் ஆட்சின்னு சொல்கிறோம். உச்ச வீட்டில் இருந்தால் உச்சமாக இருக்கார் அப்படின்னா ஒன்னே கால் பலத்தை கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். சில இடத்துல நீச்ச வீட்டில் இருந்தால் பலமிழந்து போயிடுவார் அப்படிங்கிறது அர்த்தம். அப்போது கடகராசிக்கு குரு போகிறதுனால உச்சம் பெற்ற குருவாக இருக்கிறனால பலமாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். அடுத்து பார்த்தா மீனராசிக்காரங்க. மீனராசிக்கு அதிபதியே குரு பகவான் தான். ராசியாதிபதி உச்சம் பெற்று பூர்வ புண்ணிய ஸ்தானமான அஞ்சாம் இடத்துல போய் நின்று ராசியை பார்க்கறதுனால நல்ல ஆயுள் பலத்தை சுகத்தை கொடுக்கும். நீண்ட நாளாக நான் மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்னா அதுக்கு ஒரு நல்ல ஒரு விடிவு காலத்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். பத்தாம் வீட்டுக்கும் அதிபதியாக அந்த குரு பகவான் இருக்கிறனால தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். எதிர்பார்த்த இடத்துலேருந்து இன்டர்வியூ வர்றதோ, எதிர்பார்த்த இடத்துல வேலை தேடுறதுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்போ, அரசாங்க வேலைக்கு நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறேங்க, பரீட்சை எழுதிடணுங்க அரசாங்க பரீட்சை, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பரீட்சை பாஸ் ஆகி வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். காசுக்காக கஷ்டப்பட வேண்டிய நிலைமையை வந்து இந்த குரு பயிற்சி மீனராசிக்காரங்களுக்கு உருவாக்கி கொடுக்காது. அதே நேரத்தில் வந்து வெளிநாடு போகலான் இருக்கிறவங்க, ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னா இப்போ வந்து முயற்சி எடுத்து அவங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். நல்ல நண்பர்கள், நல்ல ஃப்ரெண்ட்ஸு அமையக்கூடியது, நீண்ட நாள் நண்பரை நான் சந்திச்சேங்க அப்படிங்கிறது, உறவினர் கூட சுமூகமான ஒரு அணு அணுகுமுறை கிடச்சிச்சுங்க அப்படின்னா இந்த குரு பயிற்சி வந்து அதுக்கெல்லாமே நல்லது பண்ணி கொடுக்கும். அப்போ மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே எழுபத்தஞ்சி சதவீதம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அப்போ இதே மாதிரி எங்களுக்கு நடக்குங்களா அப்படின்னா அவங்கவுங்களுடைய இண்டிவிஜுவல் ஜாதகம், லக்னம், லக்னத்துக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவங்க, லக்னத்துக்கு பாதகத்தை கொடுக்கக்கூடியவங்க, என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, அதையெல்லாம் அனுசரித்து தான் இந்த பலன் நடக்கும். அப்போ உங்களோட ஜாதகத்தில், இண்டிவிஜுவல் ஜாதகத்திலையும் இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா, என் ஜாதக ரீதியாக என்ன திசை நடக்குது, அதை பற்றியெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.